ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று மார்ச் 1 சனிக்கிழமை. நாம் தியானிக்க இருக்கும் தலைப்பு கடவுளை காணல் என்றால். கடவுள் எனும் கருத்தாக்கம் காலம் காலமாக நமக்கு போதிக்கப்பட்டு வந்துள்ளது. நம் குழந்தைகளுக்கும் நாம் அதையே போதித்து வருகிறோம். முதலில் கடவுளை அறிந்து கொள்ளவும், அவருக்கு முதல் மரியாதை செய்யவும், அவரிடம் பிரார்த்தனை செய்யவுமே நாம் பழக்கப்படுத்தப்பட்டுள்ளோம். கடவுள் எங்கிருக்கிறாரோ, எப்படி இருக்கிறாரோ நமக்கு தெரியாது. ஆனால் நாம் இருப்பது சர்வ நிச்சயமாய் நமக்கு தெரிகிறது. நாம் இருப்பதை யாரும் மறுக்க முடியாது. முதலில் நம்மை பற்றி தெரிந்து கொள்வதை விட்டுவிட்டு தெரியாத எதையோ தேடுவது எதற்காக? இப்படி கேட்கிறார் பகவான் ரமணர். காணும் தனிவிட்டு தான் கடவுளைக் காணல், காணும் மனோன்மயமாம் காட்சிதனை காணுமவன் தான் கடவுள் கண்டானாம் தன் முதலை தான் முதல் போய் தான் கடவுளன்றி இலதால் உயிராய் தான் கருதும். பகவானின் உள்ளது 40 பாடல் இது. எல்லாவற்றையும் எதிரிட்டு அறியும் தன்னை முதலில் அறியாமல் கடவுளை காண்பது மனதின் கற்பனை காட்சியாகும், பொய்யாகும். ஆத்மாவாகிய தான் கடவுளன்றி இல்லாததினால் அகந்தை அழிந்து அனைத்தும் ஒடுங்கும் தன் ஆத்மஸ்வரூபத்தை காண்பவனே மெய்யாலும் கடவுளை கண்டவனாவான். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. எழுத்துக்கள் அகரத்தை முதலாக கொண்டுள்ளன. அதுபோல உலகுக்கு ஆதி கடவுள் முதல் பொருளாக இருக்கிறார். அகரம் இல்லாமல் மற்ற எழுத்துக்கள் இல்லை. அதுபோல தான் என்ற தன்மை பொருள் இல்லாமல் உலகம் கடவுள் எல்லாம் இல்லை. தன்னைத்தான் காணல் தலைவந்தனை காணல் எனும் பன்னூல் உண்மை என்ன எனின், தன்னைத்தான் காணலவன் தான் ஒன்றால் காண உணாதேல் தலைவந்தனை காணலவன் ஊனாதல் காணும் உன் காணும். உள்ளது 40 பாடல் இது. ஜீவஸ்வரூபமாக கருதும் தன்னை காண்பதே தனக்கு ஆதாரமான கடவுளை காண்பதாகும் என்று கூறும் சாஸ்திரங்களின் உண்மை என்ன என்றால், தான் ஒன்றே ஆதலால் தன்னை தானே காண்பவன் எவன்? அவ்வாறு காண முடியாது. எனவே காணும் தான், அதாவது ஆத்மா, தன் ஜீவபோதம் அழிந்து ஆத்ம சாட்சாத்காரம் அடைவதே கடவுளை காண்பதாகும்.
ஒரு ஊரில் புகழ்பெற்ற குரு ஒருவர் இருந்தார். அவர் மிகவும் வித்தியாசமானவர். அவர் எதையும் போதிக்க மாட்டார். அவர் சொல்ல வரும் பாடத்தை குறிப்பு மூலமே உணர்த்துவார். அகம் பிரம்மாஸ்மி என்று மௌன சாதுவாக தான் வாழ்ந்து காட்டினார். ஆனால் பல சீடர்களால் அதை புரிந்து கொள்ள முடியவில்லை. எனவே ஒரு நாள் சீடர்கள் எல்லோரையும் காட்டின் நடுவே அமைந்துள்ள தன் குடிலுக்கு அழைத்துச் சென்றார். குரு பெரிய பேழை ஒன்றை வைத்திருந்தார். நீங்கள் ஒவ்வொருவராக அந்த பெட்டியை திறந்து பாருங்கள், உண்மை புரியும் என்றார். சீடர்கள் ஒவ்வொருவராக ஆவலாக திறந்து பார்த்து ஆச்சரியமும் ஆனந்தமும் அடைந்தனர். முடிவான உண்மை இவ்வளவு யதார்த்தமாக இருக்கும் என்று அவர்கள் யாரும் எதிர்பார்க்கவில்லை. குரு பெட்டியின் உள்ளே பெரிய முகம் பார்க்கும் கண்ணாடி ஒன்று வைத்திருந்தார். சீடர்கள் பார்த்தது அவர்களுடைய முகம்தான். இதைத்தானே குரு அகம் பிரம்மாஸ்மி என்று உபதேசித்தார். கண்ணாடியில் கண்டது கடவுள் உருவம், அதுவே நீ. காண்பவன் வேறு காட்சி வேறா? தன்னை எறிய தனக்கொரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான். தன்னை அறியும் அறிவு அறிந்தபின் தன்னை அர்ச்சிக்கத்தான் இருந்தானே. திருமூலர் ஒருவனுடைய ஆத்மாவே கடவுள் என்று கூறுகிறார். தன்னை ஒருவன் ஞான சுரூபமாக அறிந்தால் பிறகு அவனே தன்னை அர்ச்சிக்கத்தக்க கடவுளும் ஆவான். கடவுளை புறத்தே தேடுவதை விட்டுவிட்டு ஒருவன் தன்னை முதலில் அறிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். அதுவே முதலும் முடிவுமான முயற்சி, வெற்றிக்கான முயற்சி. ஓம் தத் சத். வணக்கம். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. நன்றி.